தமிழ் உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி Jothi's Life காணொலியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆரோக்கியமான ஸ்நாக். உங்கள் பிள்ளைங்க பள்ளியிலேருந்து வரும்போது செஞ்சு கொடுக்கறதுன்னு யோசிப்பீங்க. இந்த காணொலியை பாருங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம காணொலியில் மசாலா பப்பட் தான் செய்ய போகிறோம். இதுக்கு அடுப்பு எதுவும் தேவையில்லை. இங்கே நான் வெட்டி வச்சுருக்க காய்கறிகள்லாம் பார்க்குறீங்க. உங்களுக்கு தேவையான காய்கறிகள் எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்திருக்க காய்கறி கேரட், வெள்ளரிக்காய், தக்காளி, வெங்காயம், மாங்காய், அப்புறம் துருவன இஞ்சி கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். வச்ச காய்கறிகள் எல்லாம் ஒன்றா சேர்க்குறோம். ஒரு பவுலில் ஒன்றா சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு, தேவையான கரம் மசாலா, சாட் மசாலா வச்சுருந்தாலும் நீங்கள் சேர்க்கலாம். கொஞ்சமாக சில்லி பவுடர், கொஞ்சமாக எலுமிச்சை சாறு கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பப்பட் எடுத்துக்கோங்க. இதில் மிளகு இருக்குது. நீங்கள் காரம் வேண்டாம்னு நினைக்கிறவங்க ஜீரகம் இருக்கிற பப்படம் கிடைக்குது.
உங்களுடைய நுண்ணலை அடுப்பு உங்கள் வீட்டில் வச்சுருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பவர் செட்டிங்கை மாற்றிக்கோங்க. நான் அறுபது நொடிகள் தான் வச்சுருக்கேன். இந்த அறுபது நொடிகளில் அப்பளம் நல்லாவே பொரிஞ்சிரும்.
இப்போ நம்ம பொரித்து எடுத்த இந்த அப்பளத்தில் அதுக்கு மேலே நம்ம கலந்து வச்ச காய்கறிகளை நம்ம சேர்த்து நம்ம சாப்பிடும்போது இது ரொம்பவே சுவையாக இருக்கும். அதே சமயத்தில் இது ஒரு ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்காகவும் இருக்கும். இதை முயற்சி செஞ்சு பாருங்கள்.
இந்த ஸ்நாக்கை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த காணொளி பிடிச்சிருந்தா தொடருங்க. உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்க. இந்த காணொளி பார்த்ததற்கு நன்றி. வணக்கம்.